இப்ப இருக்கிறத விட ஒரு 20% நம்ம கவனம் அதிகமானாலே போதும், நம்ம பொருளாதாரம், நம்ம கெரியர் இப்ப இருக்கிறத விட பல மடங்கு முன்னேற்றத்தை சந்திக்கும். ஆனா ஏதோ ஒண்ணு இதை செய்ய விடாம நம்மள தடுக்குது இல்ல, அது எது? அதையும் மீறி நம்ம கவனத்தை அதிகரிச்சு வெற்றி அடையிறது எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற புக்ஸ்ல இருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்ப சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற புக் தான் ஸ்டோலன் ஃபோக்கஸ், ஜாக்கிரதை உங்கள் கவனம் திருடப்படுகிறது. இந்த புத்தகத்தை எழுதின எழுத்தாளருடைய பேரு ஜோகன் ஹாரி. நிறைய எக்ஸாம்பிள்ஸோட இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. அதையெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்ட சொல்றேன். நம்ம கவனத்தை யாரு திருடுறாங்கன்றத தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத அந்த எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்லும். ஒரு ஊர்ல ஆபத்து நிறைந்த ஒரு பாதை இருந்துச்சு. அந்த பாதையில திருடர்கள் பயம் ரொம்பவே அதிகம். யாரு அந்த வழியா கடந்து போனாலும் திருடர்கள் அவங்க கிட்ட இருக்க பொருட்களை பறிக்கிற வாய்ப்பு அதிகம். ஆனா பாருங்க, அந்த பாதை வழியா கடந்து போனாதான் ஒரு வர்த்தக நகரத்தையே அடைய முடியும். அந்த வர்த்தக நகரத்துல பொருட்களை வாங்கிக்கிட்டா ரொம்ப அமோகமா வியாபாரம் செய்யலாம். இப்போ அந்த வர்த்தக நகரத்தை பத்தி ரெண்டு வெவ்வேறு வியாபாரிகளுக்கு தெரிய வருது. அந்த ரெண்டு வியாபாரிகளும் அந்த நகரத்துக்கு போகணும்னு முடிவு செய்யறாங்க. ஆனா அதுல ஒருத்தவருக்கு அந்த பாதையை பத்தி தெரியும், இன்னொருவருக்கு அந்த பாதையை பத்தி தெரியாது. இப்ப சொல்லுங்க, இந்த ரெண்டு வியாபாரிகள்ல யாரால அந்த பாதை வழியா பத்திரமா போயிட்டு பத்திரமா திரும்ப வர முடியும்? யாரால தன்னுடைய பொருட்களுக்கு இழப்பு ஏற்படாம பாத்துக்க முடியும்? கண்டிப்பா அந்த பாதையை பத்தி ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டு போன அந்த வியாபாரி தான், சரிதானே? ஏன்னா அவருக்கு அந்த பாதையில திருட்டு இருக்கு அப்படின்னு தெரியறதால அதுக்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை அவரு எடுத்திருப்பாரு. பாதுகாப்பா போயிட்டு பாதுகாப்பா திரும்பியும் வந்திருப்பாரு. அது மாதிரிதான் இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவரும் பயணிச்சிட்டு இருக்க இந்த பாதை நம்ம கவனத்தை திருடுறதுக்காகவே பல விஷயங்கள் இயங்கிக்கிட்டு இருக்க பாதை. ஆனா தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த பாதை வழியா போனாதான் நம்மளால நம்ம கெரியர், நம்ம பொருளாதாரத்தை முன்னேற்ற முடியும். அப்போ இந்த பாதை வழியா நான் போகவே மாட்டேன்னு சொல்றது புத்திசாலித்தனமா, இல்ல இதே பாதை வழியா பாதுகாப்போட போயிட்டு லாபத்தை மட்டும் எடுத்துட்டு வருவேன்னு சொல்றது புத்திசாலித்தனமா? கண்டிப்பா பாதுகாப்பான வழியை தேர்ந்தெடுத்து லாபத்தை எடுத்துட்டு வர்றதுதான் புத்திசாலித்தனம். அந்த வழியைத்தான் இந்த புத்தகம் சொல்லி தருது. பிரதானமாக 4 காரியங்கள் நம்ம கவனத்தை திருடுது. 1 வேகம், 2 பலதரப்பட்ட சந்தை, 3 உடல்நிலை, 4 மனநிலை. இப்போ இந்த நாளையும் பத்தி பிராக்டிக்கலான எக்ஸாம்பிள்ஸோட சொல்யூஷனோட பார்க்கலாம். நம்பர் 1 வேகம். இந்த எழுத்தாளர் சொல்றாரு, ஒரு காலத்துல இன்டர்நெட்லாம் ரொம்ப அபூர்வமா இருக்கும். அப்படியே கனெக்ஷன்ஸ் கிடைச்சாலும் ரொம்ப ஸ்லோவா இருக்கும். ஹை ஸ்பீடு இன்டர்நெட் வேணும்னா அதிக பணம் கொடுக்க வேண்டி கூட இருக்குமா. அதனால வாங்கின கையோட முதல்ல வேலையை முடிச்சிட்டு அதுக்கு அப்புறம் தான் மத்த வேலையை பார்ப்போம். ஆனா இப்போ அப்படி இல்ல, அஃபோர்டபுள் காஸ்டுக்கே ஹை ஸ்பீடு இன்டர்நெட் கிடைக்குது. கனெக்ஷன் வாங்கின கையோட பார்க்க வேண்டிய வேலையை பார்க்குறோமோ இல்லையோ மற்ற எல்லாத்துக்கும் அதை பயன்படுத்துறோம் அப்படின்னு. சரி, ரைட்டு. ஹை ஸ்பீடு இன்டர்நெட் இருக்கிறதால அதோட வேல்யூ நமக்கு புரியல, நம்ம கவனம் செதறுது, ரைட். ஆனா இதுக்கு சொல்யூஷன் என்ன? பேசாம இன்டர்நெட் கனெக்ஷனை கட் பண்ணிடலாமா? இல்ல அஃபோர்டபுள் ரேட்ல இன்டர்நெட் கிடைக்கிறத கட் பண்ணிடலாமா? ரெண்டுமே முடியாதுங்க. மோரோவர், இந்த ஹை ஸ்பீட் இன்டர்நெட் தான் லொகேஷன் டிஸ்அட்வான்டேஜ், இடம் சார்ந்து மக்களுக்கு இருந்த தொந்தரவுகளை கலைச்சிருக்கு. இந்த இன்டர்நெட் மட்டும் இல்லைன்னா ஒரு கிராமப்புறத்து மாணவனுக்கு நகர்ப்புறத்து மாணவனுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய அதே இன்ஃபர்மேஷன்ஸ் தெரியறதுக்கான வாய்ப்பே இல்லை. குளோபலைசேஷன், அதிகரிக்கும் வேலை வாய்ப்புகள், இது எல்லாத்துக்குமே வாய்ப்பே இல்லை. எந்த அதிவேகமான இணையம் நம்ம கவனத்தை திருடுதோ அதே இணையம் தான் இன்னைக்கு பலரோட வளர்ச்சிக்கும் காரணமா இருக்கு. அப்போ பிரச்சனை ஹை ஸ்பீடு இன்டர்நெட்ல இல்ல, அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் இருக்கு. அப்போ என்ன செய்யலாம்? ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு நம்ம கையில இருக்க இந்த ஹை ஸ்பீடு இன்டர்நெட் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க மிகப்பெரிய அட்வான்டேஜ். இந்த அட்வான்டேஜ் நாம நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கணுங்கிறத நம்ம மனசுல பதிய வைக்கலாம். நமக்கு டேட்டா டிஸ்ட்ரக்ஷன் இருக்கோ இல்லையோ, இருக்க மாதிரியான ஒரு உணர்வை கொண்டு வந்துட்டு ஒவ்வொரு தடவை நம்ம போனை, ஒவ்வொரு தடவை நம்ம டிவைஸை ஓபன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு நோட் எடுத்து எந்த வேலைக்காக அதை ஓபன் பண்றோம் அப்படின்றத எழுதி வச்சுக்கலாம். நம்பர் 2, பலதரப்பட்ட சந்தை. இதுல பலதரப்பட்ட சந்தை அப்படிங்கிறது இந்த எழுத்தாளர் சொல்றது இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டை. இந்த மார்க்கெட் ரொம்ப ரொம்ப பெருசு. இந்த மார்க்கெட்ல கிடைக்கிற பொருட்களோட லிஸ்டும் பெருசு. உதாரணத்துக்கு ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் எடுத்துக்கோங்க. ஒரு போனையோ இல்ல டேபையோ எத்தனையோ பிராண்ட்ல எத்தனையோ விதமான டிவைஸ் கிடைக்குது. அந்த ஒவ்வொரு டிவைஸ்லயும் எத்தனையோ விதமான அப்ளிகேஷன்ஸ் இருக்கு. அந்த ஒவ்வொரு அப்ளிகேஷன்லயுமே விதவிதமான கண்டென்ட் இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு விதவிதமான சோசியல் மீடியா அப்ளிகேஷன்ஸ் எடுத்துக்கலாமா? இப்படி நம்ம கண்ணு முன்னாடியே விதவிதமா ரகரகமா பல விஷயங்கள் இருக்கும்போது ஒண்ணு நம்மளால வாங்க முடியலனாலும் இன்னும் ஒண்ணு நம்மளால வாங்க முடியும். ஒண்ணு நமக்கு பிடிக்கலனாலும் இன்னும் ஒண்ணு நமக்கு பிடிக்கும். பட் இதுக்கும் நம்ம கவனம் திருடு போறதுக்கும் என்ன சம்பந்தம்? அதை புரிஞ்சுக்கணும்னா நம்ம ஒரு எடுத்துக்காட்டை தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரு ஷர்ட் தேவைப்படுது. பக்கத்துல இருக்க ஒரு ட்ரெஸ் கடைக்கு போறோம். கடை சின்னது அப்படின்னா ஒண்ணு பிடிச்ச ஷர்ட்டை எடுத்துட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவோம். இல்ல எதுவுமே பிடிக்கலப்பா அப்படின்னு வீட்டுக்கு வந்துருவோம். ஆனா இதுவே ஒரு பெரிய மாலுக்கு போனா அங்க ஏகப்பட்ட ஷாப்ஸ் இருக்கும். ஒவ்வொரு மாடிக்கும் 4 ஷாப் இருக்கு அப்படின்னா அங்க போயிட்டு அவ்வளோ லேஸ்ல நம்மளால திரும்பி வந்துட முடியுமா என்ன? ஒரு மாடி இல்லைன்னா இன்னொரு மாடி, ஒரு மெட்டீரியல் இல்லைன்னா இன்னொரு மெட்டீரியல், இப்படி நம்ம தேடி தேடி அந்த மால்குள்ளேயே தான் இருப்போம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டுக்குள்ளேயே நம்ம நிறைய நேரத்தை செலவு பண்ணிட்டு இருக்கோம்.
பட் இந்த மார்க்கெட்டும் முழுக்க முழுக்க நமக்கு எதிரானதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஒரு காலத்துல ரொம்ப பணம் வச்சிருக்கவங்களால மட்டும்தான் போன் வாங்க முடியும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. எல்லாராலையும் ஒரு பொருளை வாங்க முடியுங்கிற அளவுக்கு இந்த சந்தை பறந்து விரிஞ்சு இருக்கு. அடிப்படையான எக்ஸ்போஷர், அடிப்படையான அறிவு இருந்தாலே பல விஷயங்களை ஆப்ரேட் பண்ண முடியுங்கிற அளவுக்கு எக்ஸ்போஷர் அதிகமா இருக்கு. அப்போ இந்த சந்தைய குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த இடத்துல நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய keyword limitation and short listing. இந்த சந்தை வேணும்னா பெருசா இருக்கலாம், ஆனா அதுல நமக்கு தேவைப்படுறது ஒரு சின்ன லிஸ்டா தான் இருக்கும். எத்தனையோ கெசட் இருந்தாலும் நமக்கு ஒரு கெசட் தானே தேவைப்படும். எத்தனையோ அப்ளிகேஷன்ஸ் இருந்தாலும் நமக்கு சில அப்ளிகேஷன்ஸ் தானே தேவைப்படும். அப்போ கையில கிடைக்கிற எல்லாத்தையுமே வாங்காம பாத்துக்கணும். எல்லாத்தையும் அக்சஸ் பண்ணாம நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அக்சஸ் பண்ற அளவுக்கு நம்மள நாம மாத்திக்கணும். நம்ம போன்லயே சில செட்டிங்ஸ் எல்லாம் பண்ண முடியும். சில அப்ளிகேஷன்ஸ்லாம் குறிப்பிட்ட நேரம் பார்த்த பிறகு ஒரு நோட்டிபிகேஷன் வரணும் அப்படின்னு நம்மளால சாஃப்ட்வேர் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிக்க முடியும். இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கால என்னோட கவனம் போயிடுச்சு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு பதிலா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்க பாத்துக்கணும். நம்பர் 3, உடல்நிலை ஆரோக்கியம் சார்ந்த தவறான பழக்கங்கள் நம்மளோட கவனத்தை திருடுதுன்னு சொல்றாரு இந்த புக்கோட ஆத்தர். நம்ம எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் தெரியும், நம்ம உடம்புல இரும்பு சத்து குறைபாடு இருந்தா கூட நம்மளால சரியா கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. தொடர்ந்து சில ராத்திரிகள் நம்ம ஒழுங்கா தூங்கலனா கூட நம்மளால கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாது. நம்ம ஒரு பெரிய தப்பு பண்றோம், ஒட்டுமொத்த பழியையும் தூக்கி போன் மேலையும் இன்டர்நெட் மேலையும் போட்டுடுறோம். நம்ம எதுவுமே தப்பு பண்ணாத மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்படி இல்ல, நம்ம உடம்ப நம்ம சரியா கவனிக்காம இருக்கிறதே ஒரு பெரிய தவறு தான். நம்பர் 4, மனநிலை எப்பவுமே ஒரு வேலையை ஒழுங்கா செய்யணும்னா நம்ம கவனம் முழுக்க அந்த வேலையில இருந்தாதான் அது சாத்தியம். ஆனா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்மள நிறைய பேர் அப்படியா இருக்கோம். ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே நடுவுல இன்னொரு வேலையும் பாக்குறோம். வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனா கவனம் வேற எங்கேயோ இருக்கு. பட் இது எல்லாம் ரொம்ப சகஜமானது அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் அதை நார்மலைஸ் பண்ணிக்கிட்டே வருவோம். அதாவது அது ஒரு பெரிய தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி அதை அணுகிக்கிட்டே வருவோம். இந்த அணுகுமுறையும் நம்ம கவனத்தை திருடுதுன்னு சொல்றாரு இந்த புக்கோட ஆத்தர். கண்டிப்பாங்க, எப்ப நம்ம ஒரு விஷயத்த நம்ம தப்புன்னு நினைக்கிறோமோ அப்பதான் அதை திருத்தணும்னு தோணும். எப்போ இதெல்லாம் பெருசு இல்ல, இதெல்லாம் நார்மல் தான் அப்படிங்கிற மனநிலை நம்ம கிட்ட இருக்கோ அப்போ அதை திருத்தணும்னு தோணாது, அதுல இருந்து வெளியே வரவும் முடியாது. இப்படிதான் மேலும் மேலும் கவனம் சிதறதுக்கு நம்ம மனநிலையே காரணமா இருக்கு. அப்ப இதை திருத்துறதுக்கு என்ன செய்யணும்? ஒரு வேலையை பார்க்கும்போது அதுல மட்டும் கவனத்தை வைக்கணும். சப்போஸ் அப்படி வைக்க முடியாதபடிக்கு நம்மளோட ஏதோ ஒரு செயல் நம்மள தடுக்குது அப்படின்னா அந்த செயலை ஐடென்டிஃபை பண்ணி இது ஒரு தவறு, இதை நம்ம திருத்திக்கணும்னு கான்சியஸாவே நம்ம தவற திருத்த ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆத்தர் இந்த புக்கை முடிச்சு வச்சிருக்காரு. இந்த புக்கை பத்தி இன்னும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும்னா இந்த புக்கை வாங்கி படிச்சு பாருங்க. அடுத்த வாரம் வேற ஒரு புக் சம்மரியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திரு. நன்றி, வணக்கம்.